ஹலோ கைஸ், சர்ச்சைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி பிரியங்கா Re-Entry கொடுத்துருக்காங்க சூப்பர் சிங்கர் 10ல். ஸோ வெறித்தனமான ரீஎன்ட்ரியாக தான் இது பார்க்கப்படுகிறது. ஏன் எதுக்கு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இன்று வீடியோக்குள்ள வந்து போகலாம். ரீசெண்ட் டைமில் விஜய் டிவி அம்பானி கம்பெனியோட அடாப்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ இதனை தொடர்ந்து Neeya Naana show, super singer, அது மட்டும் இல்லாமல் நிறைய ஷோக்கெல்லாம் வந்து நாங்கள் மாற்ற போகிறோம், நிறைய ஆட்களை வந்து மாற்ற போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியலான நியூஸஸ் எல்லாம் வந்துட்டு இருந்தது. ஸோ இதனை தொடர்ந்து கோபிநாத், பிரியங்கா, மாகாபா இவங்கெல்லாம் வந்து நிகழ்ச்சியில் தொடங்குவாங்களா, தொடர்ந்து இருப்பாங்களா அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்து இருந்துட்டு இருந்தது. ஸோ அதனை தொடர்ந்து புது புது நிகழ்ச்சிகளும் வந்து தொடங்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ ஆனாலும் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியங்கா அவர்களுக்கு வந்து ரீசெண்ட் டைமில் மேரேஜும் ஆச்சு. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவங்க ஹனிமூனும் வந்து கிளம்பி போயிருந்தாங்க. ஸோ கிளம்பி போனதுனால லட்சுமி இருக்காங்க இல்லையா, அதாவது லட்சுமி பிரியா அவர்கள். ஸோ இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியங்காவுக்கு பதிலாக கம்பேரிங் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் பிரியங்கா அவ்வளோதான், இதுக்கப்புறம் அவங்க வரமாட்டாங்க, கல்யாணம் ஆகிடுச்சு, அவங்க வந்து வெளிநாட்டிலே செட்டில் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவி ஆல்ரெடி சொன்ன மாதிரி பழைய ஆட்கள்லாம் தூக்கி போட்டுட்டு புது ஆட்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ அதனால் பிரியங்கா அவர்களை வந்து தூக்கி போட்டுட்டு இப்போ லட்சுமி பிரியா அவர்களுக்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அவ்வளோதான் பிரியங்கா அப்படிங்கிற மாதிரி நிறையா நியூஸஸ் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்தது. ஸோ இதனை தொடர்ந்து இந்த வாரத்தில் பயங்கரமான ஒரு Re-Entry வந்து கொடுத்துருக்காங்க பிரியங்கா அவர்கள். ஏன்னா அது வந்து ஒரு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு Re-Entry. கண்டிப்பாக நிறைய பேர் வந்து நிறைய ரசிகர்கள் வந்து சொல்லிட்டு இருந்தது என்னென்னா, இல்லை இல்லை அவங்க வந்து மறுபடியும் வருவாங்க, ஹனிமூனுக்கு தான் போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நம்பிக்கையாக இருந்தாங்க. பட் நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா போனாலும் நல்லா தான் இருக்கும், புது ஆட்களுக்கு வாய்ப்புகள் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும், பழைய ஆட்களையே பார்த்து பார்த்து போர் அடிக்குது, அதே காமெடி அதே கமெண்ட்ஸு, இது தவிர வேறு என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் யோசிக்க ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற தருணத்தில் தான் திடீர்னு பிரியங்கா அவர்கள் வந்து ஒரு Re-Entry வந்து கொடுத்துருக்காங்க சூப்பர் சிங்கர் 10ல், ஜூனியர் 10ல். ஸோ எப்படி கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது ப்ரோமோவில் பிரியங்கா அவர்கள் வந்து இருக்காங்க. நம்ம சசிகுமார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ரீசெண்ட் டைமில் டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படிங்கிற ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்காக விஜய் டிவி அதுவும் சூப்பர் சிங்கருக்கு வந்திருக்காங்க போல். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பிரியங்கா அவர்கள் வந்து என்ட்ரி கொடுத்து சசிகுமார் மாதிரி சிரிச்சிருக்கவும் செஞ்சுருப்பாங்க. ஸோ இப்படி சிரிக்கும்போது வந்து சசிகுமார் அவர்கள் வந்து இதுதான் என்னுடைய சிரிப்பு அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க நம்ப வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி பிரியங்காவை டீஸ் பண்ணுற மாதிரி, it's means அடிக்கிற மாதிரி வந்து போயிருப்பாப்புல. ஸோ பிரியங்கா ஒரு ரியாக்ஷனை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு வழக்கமான ஒரு ரீஎன்ட்ரியை தவிர்த்து ஒரு மாசான ஒரு Re-Entry வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த பக்கம் வந்து மணிமேகலை ஒரு பெரிய அளவில் சர்ச்சை பேச்சு வந்து பேசியிருக்காங்க, குறிப்பாக பிரியங்கா பற்றி. பிரியங்கா வந்து பார்த்திங்க அப்படின்னா பயங்கரமாக ஹனிமூன்லாம் போயிட்டு ஜாலியாக ஒரு Re-Entry வந்து கொடுத்துருக்காங்க. பட் இவ்வளோ சீக்கிரம் வந்து கம்பேக் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிரியங்கா மீண்டும் வந்ததை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.